பிக் பாஸ் சீசன் 8 இன்னும் சில வாரங்களில் தொடங்க இருக்கிறது. அக்டோபர் 6ஆம் தேதி ஷோ தொடங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளிவராமலே உள்ளது. போட்டியாளர்கள் தேர்வு குழுவினர் ஈடுபட்டு வந்த நிலையில் போட்டியாளர்கள் கிட்டத்தட்ட இறுதியாகிவிட்டதாகவும் தெரிகிறது. விஜய் டிவியில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு முன்னணி தொகுப்பாளராக இருந்த jaquline தற்பொழுது பிக் பாஸ் சீசன் 8 போட்டியாளராக வர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர் கோலமாவு கோகிலா படத்தில் நயன்தாராவிற்கு தங்கையாக நடித்திருப்பார். அந்த கதாபாத்திரம் அவருக்கு சிறப்பான தோற்றத்தையும் கொடுத்தது. இவர் விஜய் டிவியின் நிகழ்ச்சி தொகுப்பாளரும் ஆவார். விஜய் டிவியில் பணியாற்றிய நெல்சன் திலீப்குமார் தான் இவரை வெள்ளித்திரையில் அறிமுகப்படுத்தினார். விஜய் டிவியில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு முன்னணி தொகுப்பாளராக இருந்த jaquline தான் பிக் பாஸ் 8 போட்டியாளராக வர இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கு முன் பல வருடங்களாக உத்தேச லிஸ்டில் இடம் பிடித்து வந்தார். இந்த வருடமாவது அவர் பிக் பாஸ் வருவாரா என பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.